அப்படின்னு அந்த கவனம் அந்த பொண்ணு மேல போகுது. நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த விமானத்தினுடைய வலது இறக்கை, ரைட் விங்ஸ், சற்று பழுதாயிருக்கிறது. இதுல உதவி விங்க அந்த விமானி அதை சரி செய்து கொண்டிருக்கிறார். யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு வார்த்தை சொன்னா பத்தாதா? விமானத்துல மேல பறந்துகிட்டு இருக்கிறோம். விமானத்துல இந்த கோளாறு எந்த நேரத்திலும் விமானம் விழுந்தால் யாரும் உயிர் தப்ப முடியாது. சில நேரங்களில் தரையில விழுந்தால் பல்லு கூட கிடைக்காது. இப்ப கூட ஒரு விமானம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விழுந்துருச்சு. சிங்கப்பூர்ல போன விமானம் இன்னும் எந்த திசையில இருக்கே கண்டுபிடிக்க முடியல. அப்படி அந்த விமான பணிப்பெண் அந்த அறிவிப்பை சொன்ன உடனே எல்லோரும் கொய்யோ முறையோ என்று அழுகிறார்கள், கதறுகிறார்கள். ஏன்? காரணம் என்ன? இரண்டு கோடி, பத்து கோடி, நூறு கோடி எல்லாரும் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, பெரிய பணக்காரர்கள்.
குழந்தைய பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், சொத்தை பார்க்கணும், பேங்க் பேலன்ஸை பார்க்கணும், வியாபாரத்தை பார்க்கணும். விமானம் இப்படி ஆகிவிட்டால் எதையும் பார்க்க முடியாது. இறப்பு என்பது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த விமானத்துல ஒரே ஒரு குழந்தை, ஒரு பத்து வயசு மதிக்கத்தக்க குழந்தை, ஒரு காமிக்ஸ் புக் எடுத்துக்கொண்டு படித்து சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி இருந்தா யாருக்காவது எரிச்ச வருமா வராதா? டூ வீலர்ல ஒரு நம்ம விழுந்துட்டோம், ஒருத்த வந்து தூக்கி விடணும். தூக்கி விடுறதுக்கு பதிலாக அங்கே பக்கத்தில் நின்று சிரிச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் நீங்க நல்லா விழுந்திருக்கலாம், உங்களுக்கு நல்லா அடிபட்டு இருக்கலாம், மண்டையெல்லாம் உடஞ்சிருக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னு வைங்க, நமக்கு எரிச்ச வருமா வராதா? அப்படித்தான் அந்த விமானத்துல ஒருத்தர் போய் கேட்டார், ஏமா எந்த நேரத்திலும் விமானம் விழுந்து விடலாம், நீ என்னடான்னா சந்தோஷமா புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்கிறையே. அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் எதுக்கு உங்களை மாதிரி அழணும், நான் எதுக்கு உங்களை மாதிரி மனசு கஷ்டப்படணும், அப்புறமா நாங்களே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், விமானம் விழுந்ததுன்னா யாரையும் பார்க்க முடியாது, இந்த சூழ்நிலையில நீ இப்படி இருக்கிறது நியாயமான்னு கேட்டா அந்த குழந்தை சொன்ன பதில் அருமையான பதில், நான் எதுக்குங்க கவலைப்படணும், இந்த விமானத்தை ஓட்டுகின்றவர் வேறு யாரும் அல்ல, என்னுடைய தந்தை. என்னை எப்படி பாதுகாப்பாக தரையிறக்க வேண்டும் என்பது என்னுடைய தந்தைக்கு தெரியும், அதனால நான் கவலைப்பட வேண்டியதில்லை என்று சொன்னது. அதைத்தான் நம்ம வாழ்க்கையில கடைப்பிடிக்கணுங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும், மனசுக்குள்ள வேதனைகள் இருந்தாலும், நம்ம ஐயா இருக்கிறார் நம்பிக்கையோடு இருந்தால் என்றைக்கும் எந்த வினைகளும் எந்த பிரச்சனைகளும் நம்மை நெருங்க முடியாது என்பதை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருவாசகத்துல ஒரு அருமையான பாடல் சொல்லுகிறார்கள். எல்லாரும் கோயிலுக்கு போறோம்னு நம்மளும் கோயிலுக்கு போறோம். வீட்டுக்காரம்மா கும்பிடுறா, சரி வா உனக்கு துணைக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாளடைவில் ஐயாவினுடைய கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டோம், ரெண்டு தடவை வந்துட்டோம், மூணு தடவை வந்துட்டோம், இனி யாரு வேண்டாமுங்க நானே போய்க்கிறேன். ஒரு தடவை நாம் வந்தோம், அடுத்த தடவை ஒண்ணு வேண்டாம், அவரோடு நாம் ஐக்கியமாகிவிட்டோம். என்னுடைய நண்பர் சாமி சாமி கும்பிடுறவனையும் நீ கும்பிடாதேன்னு சொல்லாது பாருங்க. அப்படிப்பட்டவருக்கு ஒரு திருமணம் ஆகிறது. திருமணமாகி ஒரு பத்து நாள் கழிச்சு வீட்டுக்காரம்மா சொல்ற, நீங்க கோயிலுக்கு வரமாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் கோயிலுக்கு போவேன், நான் கோயிலுக்கு போவேன், போலாங்களா? சரி நீ போலாம்னு அவர் உத்தரவு கொடுத்துட்டார். இந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு தகவல் சொல்லிச்சு, ஏங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போனா இந்த கூட்டத்துல சும்மா இருக்கிறாங்களா, எல்லாரும் என்னைய வந்து இடிக்கிறாங்க, கையில் இடிக்கிறான் ஒருத்தன், காலில் இடிக்கிறான், அப்படியா அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டு. அவனே மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, இந்த வேலையத்தேன நம்ம சின்ன பையனா இருக்கும்போது செஞ்சோன்னு அவன் வேற நினைக்கிறான். அப்ப சொல்றேன், ஆமா இந்த மாதிரி எனக்கு சிரமம் இருக்குதுல்ல, நீங்க கூட வந்தா எவனாச்சும் பக்கத்துல இந்த சேட்டை பண்ணுவானா அப்படின்னு சொல்றார். சரி வந்தார். வந்தோடனே சொன்னாரு, நான் கோயில் வாசல்ல தான் நிற்பேன், வரமாட்டேன். சரி அதனால பரவாயில்ல அப்படின்னு அந்த அம்மா செருப்பை கழட்டி வச்சது. இந்த பக்கம் செருப்பை கழட்டி வச்சிருச்சு. அவர் அங்கிட்டு நிற்கிறார். இதை யாரு பார்த்துக்கிறது? பேசாம இருங்க, நீங்க அங்க நிக்கிறீங்க, இது இங்க இருக்குது, ரெண்டும் ஒண்ணு தானேன்னு அர்த்தம். அதுக்கு பேர் நீங்க அங்க நிக்கிறீங்க, இது இங்க நிக்குது அப்படின்னு சொன்ன. இந்த அம்மா உள்ள கோயிலுக்கு போயிருச்சு, இவர் நின்றுக்கிட்டே இருக்கிறார். இந்த காலத்து பையனா இருந்தா ஸ்டேட்டஸ் பாப்பா, மெசேஜை பாப்பா, அப்படிலாம் இல்லை. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தா சின்ன பையனுங்க, ஜோடிக்கு எவ்வளவு வாங்குறேன்னு கேட்டான். ஏ என்ன செருப்பு பார்த்துக்கிற மாதிரியே தெரியுது என்னை பார்த்தா உனக்கு, ஆ பேசாம போயா அப்படின்னு திட்டின உடனே போற போக்கில் அவன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, பொம்பளை செருப்புன்னா பார்த்துக்குவேங்க போல் இருக்கு. இவன் பார்த்தான் அடுத்த நாள் இந்த மாதிரி எனக்கு கேவலமா இருக்கே, கேவலமா இருக்கே. சரி ஏன் கேவலம்னு நினைக்கிறீங்க, எங்கூட உள்ள வந்து அதெல்லாம் நடக்காது, சும்மா அவங்க அவங்க சாமி கும்பிடுவாங்க, நீங்க பேசாம நிக்க வேண்டியதானே. உள்ள கூட்டிட்டு போயிட்டான். உள்ள கூட்டிட்டு போய் தீப ஆராதனை நடக்குது. எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. கையெடுத்து கும்பிட்ட உடனே இவ கையில முழங்கையில இடிச்சா பாருங்க, நீங்களும் கும்பிடுங்க, நீங்களும் கும்பிடுங்க, எல்லாம் கையெடுத்து கும்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அன்றைக்கு என்னுடைய நண்பன் கையெடுத்து கும்பிட்டவன் இன்றைக்கும் அந்த கையெடுத்து கும்பிடுவதை நிறுத்தவே கிடையாது. ஏன்னா மாணிக்க வாசகர் அதைத்தான் சொல்றாரு, நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து.
நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விளைகின்றேன். ஆடகம் சீர் மணிக்குன்றே, தங்க குவியல் போன்ற மணிக்குன்றே, இடையறா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே. நான் உன்னைய தினம்தோறும் பார்த்து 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 உருக வேண்டும். எப்படி உருகிறது? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்க்கின்ற வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாகின்ற அந்த நாதனாக வீற்றிருக்கின்ற ஐயா, உன்னை நான் நினைத்து நினைத்து நினைந்து நினைந்து ஓடி வள்ளலார் சொல்ற மாதிரி அந்த மாதிரி ஓடுகின்றேன் ஐயா. இந்த உலகத்துல உன்னை தவிர பெரிய தெய்வம் என்பது இல்லை என்று சொல்லுகிறோம். எல்லாருமே என்ன நினைக்கிறோம், இந்த உலகத்துல சாப்பிட்றவங்களோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறோம், வேற எதுவும் இல்லை. நம்மெல்லாம் காலத்துல நம்மெல்லாம் தாத்தா பாட்டி என்ன சொல்றோம், குழந்தைகளுக்கு செல் கொடுத்து, இன்றைக்கு அந்த காலத்துல செல்லம் கொடுத்து வளர்த்தோம், இன்றைக்கு செல் கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாமே முக்கிய பிரதானமா அழகு என்பதைத்தான் மூலதனமாக வைத்திருக்கிறோம். விநாயகன் அப்படி அல்ல, தன்னுடைய தந்தத்தை ஒடித்து மகாபாரதம் எழுதினான். அதாவது அழகை இழப்பது அழகை இழப்பது ஒரு கடினமான செயல்தான். ஆனால் அந்த அழகை இழந்தாவது பிறருக்கு உதவுகின்ற பொழுதுதான் அந்த அழகு மெழுகுகிறது என்பதை விநாயகருடைய புராணம் நம்மளுக்கு சொல்லி தருகிறது. அழகு பிரதானம் அல்ல. யாரை கையெடுத்து கும்பிடுவோன்னு சொன்னால் உள்ளத்துல ஜோதியாக வீற்றிருக்கின்ற ஐயா, அந்த ஐயாவுடைய அருட்கடல் நம்ம உள்ளத்துக்குள்ள வந்துட்டால் எதுவும் தேவையில்லை. முகப்பொலிவு, யாரை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவோம், கையெடுத்து கும்பிடுவோம். ஏன்னா உள்ள இருக்கிற ஜோதி, உள்ளம் பெரும் கோயில். திருமூலர் சொன்னது, உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமகனார்க்கு வாயே கோபுரவாசம். இந்த கள்ள புலன் அனைந்தும் இருக்குதே, அது நம்மளை சும்மா விடவே விடாது. சாப்பிட்டா நல்ல குளிர் தண்ணீர், நல்ல தண்ணீரை குடிச்சா போதும்னு நினைக்கிற மனசு பவன்டோ கொஞ்சம் வாங்கி குடிச்சா பரவாயில்ல. மனசுக்கும் அறிவுக்கும் நமக்கு நிறைய போராட்டங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதுல எப்ப ஜெயிக்க போறோம்னு சொன்னால், ஐயா நம்ம மனசுக்குள்ளே இருக்கின்ற பொழுதுதான் நம்மை வழி நடத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் திருமூலர் சொன்னார், உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம். சரிங்க சார், நம்ம வாழ்க்கையில ஒரு ஓரத்துக்கு வந்துட்டோம், பிறவி பெருங்கடல், இனிமேல் வாழ முடியாது, இந்த துன்பத்தை அனுபவிக்க முடியாது, போதும். சில நேரங்களில் சொல்றோம்ல, போதும்டா சாமி, என் மகனை பெற்றது போதும், என் மகளை பெற்றது போதும், என் வந்து வாச்ச புருஷன் போதும், இப்படி எல்லாம் சொல்லிக் கொள்கிறோமே. அந்த மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இன்னைக்கெல்லாம் சொல்றோம், குழந்தைகளை வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய குச்சி மாதிரி ஒரு பழமொழி வேற. இன்னைக்கும் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு மூணு வயசுல ஸ்கூல்ல சேர்த்த முடியாது. மேலை நாடுகள்ல ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி ஆக வேண்டும். இப்போ என்னுடைய சின்ன பொண்ணை ஸ்கூல்ல கான்வென்ட்ல சேர்த்தும் போது கையை இப்படி வச்சு இந்த காதை தொடணும். போகுது, அட்மிஷன் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். குழந்தை தூங்குது, தூங்குற குழந்தை எடுத்து அண்டாவுல நல்ல அண்டாவுல ஊற வச்சு எடுத்து வெளியில துவட்டி அந்த குழந்தை பல்லு விளக்குச்சா பாத்ரூம் போச்சான்னு தெரியாது. நல்லா எடுத்து யூனிஃபார்ம் போட்டு கழுத்துல முதல்ல ஒரு சுருக்கு நல்லா இறுக்கி, கீழே ஒரு பெரிய கருப்பு ஷூவை போட்டு காலை நல்லா இறுக்கி குழந்தைய ஒரு குலுக்கு குலுக்கி பள்ளிக்கூடம் போலாம்னு ஆட்டோவில் ஏற்றி விடுறது. அங்க இந்த அம்மா கொஞ்சம் கருணை உள்ளம், சாப்பாடு எடுத்துட்டு வேகமா ஒடியாருது பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு. என்னாச்சு, சாப்பாடு பிள்ளைக்கு ஊட்டல, ஆட்டோ டிரைவருக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கு.
காலம் அப்படி விரைவாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்துல சொல்றோம். ஏன்னா எந்த நேரத்திலும் நமக்கு இருக்கக்கூடிய நிதானம், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி நிதானம். சரி, நமக்கு என்ன இந்த இறைவனிடம் கேட்கிறோமே, என்ன கேட்க போறோம்? பிறவி பெருங்கடல்ல என்ன கேட்க போறோம்? எல்லா வசதியும் இருக்க, ஒன்னே ஒண்ணுதான் இல்லை. இயந்திரங்களோடு நாம் பேசுகிறோம், ஆனால் மன அமைதி என்பதுதான் இல்லை. நாம இறைவன்கிட்ட போன உடனே எனக்கு பத்து ஏக்கர் நிலம், அஞ்சு அஞ்சு டிவி, அஞ்சு செல்போன் எல்லாம் வேணும்னு கேட்கலாம். ஆனா இருந்தால் என்ன வேண்டும்? அமைதி என்பது வேண்டும். அந்த மன அமைதியை கொடு என்பதைத்தான் இப்போ நாம இறைவன்கிட்ட கேட்கணும். சரி, வந்தாச்சு கோயிலுக்கு. இந்த முக்தி மோட்சம் அடைவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? நான் உன்னையே நினைச்சு வ வணங்குறேன். பிடித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் கொமின் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. ஐயா, உன்னுடைய கோயிலுக்கு வந்துட்டேன், உன்னுடைய திருவடி தரிசனம் எனக்கு கிடைத்து விட்டது. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு தப்பா கணக்கு போட்டாங்க. உன்னுடைய திருவடி நிழலில் எனக்கு ஒரு இடம் கிடைத்தால் போதும், அதை தவிர நான் என்ன புண்ணியம் செஞ்சிருக்க போறேன் அப்படின்னு நாம அவரிடம் வேண்டுகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி என்ன செய்யணும்? எனக்கு முக்தி வேண்டும், மோட்சம் வேண்டும் என்றால் எங்கேயும் போக வேண்டியதில்லை. இந்த மாதிரி அடியார் கூட்டத்துக்குள்ள நாம் உட்கார்ந்துக்கணும். அடியார் கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்தால் அவங்களே இறைவனுடைய நாமத்தை சொல்லி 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 பஜனைகள், திரு அருட்பா, திருவாசகம் முற்றோதல். திருவாசகத்தை படித்தால் அடுத்த பிறவி என்பது கிடையாது. மறந்துடாதீங்க. எல்லா கோயில்ல திருவாசகத்தை முற்றோதல் வச்சிருக்கிறோம். திருவாசகம் அடுத்த பிறவி இதே தாயினுடைய வயிற்றுல பிறந்துருவோமான்னு தெரியாது. ஒரு தாய், இரு தாய், பல தாய், கோடி தாய், எல்லா பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி எல்லா தாவரத்து எல்லா தாவரத்து சங்கமத்துள் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே. எழுகடல் மணலை அளவிடல் அதிகம். ஆனா கடல் மண்ணை என்னுடைய பிறவி என்ன முடியலை. முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். இந்த கரெக்டா அஞ்சு நிமிஷம்
கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சு முடிச்சுக்கலாமா?
முடிச்சிடலாம், அவ்வளோதான். என்னுடைய பேச்சு முடிஞ்சு. நீங்க இங்க பாட போறீங்க.
ஆமாம், இல்லை நம்ம இவங்க ஐயா, நான் பாலாஜி சென்னை.
ஆமா ஆமா,
இப்போ நான் கச்சேரிக்காக
இந்த அவ்வளோதான்.
நாங்கள் தூரமாக இருந்து தூரமாக இருந்து கேட்டுட்டு இருந்தேன்.
ஏன்னா இப்ப ஆரம்பிக்கிறதுனால நம்ம நிகழ்வுகளை கொஞ்சம் விரைவாக முடிக்க வேண்டும் என்று நம்ம பேசலாம். கொன்னடையா கவுண்டன் கதை மாதிரி பேசலாம், ராத்திரி முழுக்க பேசலாம். இங்க அப்படி இல்லை. அடுத்த நிகழ்வு அருமையான இசை நிகழ்வு. என்னுடைய அருமை நண்பர் அருமையா பாடல்களை பாடி வாசிக்க வந்திருக்காங்க. எல்லாருமே அதை அப்படி சொன்னால் யாரு மத்தியில் இருக்கணும்? அடியவர்கள் மத்தியில தான் இருக்கணும். நான் திருச்செந்தூருக்கு அடிக்கடி பேச போறது வழக்கம். அங்க போய் திருநெல்வேலியில போய் நான் இறங்கி திருச்செந்தூர் பஸ்ஸை பிடிக்க போறேன். கூட்டமோ கூட்டம், சஷ்டின்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் அங்க உட்காந்துருப்பாங்க. ஆறு நாள் அங்க இருப்பேன். அந்த கூட்டத்துல நான் பஸ்ஸை போய் பிடிச்சோம்னா கிடைக்க மாட்டேங்குது. சரி, இந்த பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தா ஒரு ரெண்டு வயசானவங்க, எண்பத்தி இந்த தொண்ணூறு வயசு அவங்க ரெண்டு பேர் என்னை வந்து கேட்டாங்க, ஐயா இந்த நான் சொன்னேன் திருச்செந்தூர் அது என் பிரச்சனை, அவசியம் சாத்துக்குடிய நான் என்ன பண்ணேன், ஒரு டாக்ஸி எடுத்து திருச்செந்தூர்ல போய் மேடையில பேசிக்கிட்டு இருந்தா முன்னாடி அந்த ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. நான் அவங்க காலைத்தான் பார்த்தேன், ஏ பேயா எதாவது இருக்குமோ அப்படின்னு பார்த்தா, சரி கீழே இறங்கி வந்தனே அவங்க அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டாங்க. ஐயா இந்த மாதிரி நான் ஒரு தப்பு பண்ணி நான் தப்பு சொன்ன உடனே எப்படி வந்தீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் வரிசையா நின்னாங்களா, நானும் நின்னா கூண்டோடு தூக்கி உள்ள வச்சாங்க, கூண்டோடு தூக்கி இறக்கி விட்டாங்க. இல்லை இல்லை, நாங்க பாட்டுக்கு வந்துட்டோம். அப்பதான் திருவாசக பொருள் எனக்கு புரிந்தது. அடியார்கள் மத்தியில உட்கார்ந்துட்டோம், ஜெய அரகர சொல்லி உட்கார்ந்துட்டால் அடியவர்களே நம்மை இறைவனுடைய திருவடிக்கு கொண்டு அப்படிங்கிற திருவாசகத்தினுடைய ஒரு அர்த்தம் தெரிஞ்சிச்சு. ஐயா இங்க வாரப்பா, உன்னுடைய மனசு உன் சம்சாரம் உட்கார்ந்துருக்கிறா. யாரு? ஈசனுடைய மனசுல பார்வதி உட்கார்ந்துருக்கிறா. பார்வதியினுடைய மனசுல நீ உட்கார்ந்துருக்கிற. சரி, நான் உன்னுடைய மனசுல உட்காரணும்னா அப்படின்னா அவரே சொல்றாரு, என்னிடம் கொண்டு வந்து அப்படி எல்லாம் நான் பார்க்கிறேன். எல்லா நேரத்திலையும் இங்கே நான் இருக்கிறேன். என்னுடைய சுய இரண்டே இரண்டு நிமிடங்கள் நான் வந்து ஒரு அரசு பள்ளி சண்முக நதி அதுக்கு பக்கத்துல நான் வேலை பார்க்கிறேன். பழனி முருகன் கோயில்ல ஆதரவற்றோர் இல்லம், அப்பா அம்மா இல்லாத இடம். அந்த குழந்தைகளுக்கு நான் என்னுடைய பணியை நாம் போய் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறேன். இருபது ஆண்டு காலமாக ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நான் ஆசிரியனாக இருக்கிறேன். என்னுடைய துணைவியார் மாவட்ட நீதிபதியாக பிஎஸ்என்ஏ இருக்கிறார். என்னை போன்ற அடியவர்களுக்கு உயர் திரு மோகன் அவர்கள் இங்கே அரவணைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் இந்த இடத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் விழா குழுவிலே இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கின்ற அன்பர் பெருமக்கள், அருளாளர்கள், சேவை செய்வதற்காக வந்துகின்ற சேவகர்கள், KANAKANPATTY அவர்களுக்கும் நன்றி பாராட்டி இத்தனை நேரம் மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி.